Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதாவது சென்னையில் கேகே நகரில் ஒரு தெற்கு பார்த்த வீட்டுக்கு நம்ம நேரடியாக வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அப்போது ஏற்பட்ட ஒரு வாஸ்து சார்ந்த அனுபவம் தான். நம்ம எண்ணற்ற இடங்களுக்கு, ஒரு வீட்டுக்கு, ஒரு ஆஃபீஸ்க்கு, இண்டஸ்ட்ரீஸ்க்கு, ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு பல இடத்துக்கு நான் வாஸ்து பார்க்க போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட டாப்பிக்கும் பல வீடியோஸ்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம். நமக்கு ஒரு இடம், ஒரு தொழில் ஸ்தாபனம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன ஆகுது, நல்லா வியாபாரம் தரக்கூடிய அமைப்பில் இருக்குன்னா அது எப்படிப்பட்ட வாஸ்து இருக்குன்னு தெரியும். எல்லாமே வாஸ்துன்றது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அப்போ அதெல்லாம் திரட்டி தான் பல பதிவுகள் நம்ம போயிட்டுருக்கோம். அதில் இந்த பதிவில் இதுக்கு முன்னாடி கூட நான் பல வீட்டுக்கு வாஸ்து பார்க்கக்கூடிய பதிவு நிறைய எண்ணற்ற விஷயங்கள் போட்டிருக்கேன். நான் அதை சார்ந்த விஷயங்கள் போய் பாருங்கள். இதில் குறிப்பாக ஒரு தெற்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருந்தோம் சென்னை கேகே நகரில். அதில் ஏற்பட்ட ஒரு விஷயம் நான் முன்னாடி அடிக்கடி ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுவேன். இந்த அனுபவம் சார்ந்த பதிவுகள் போடும்போது ஒரு தெற்கு பார்த்த வீடு நான் சொல்கிறேன், அந்த ஒரு தெற்கு பார்த்த வாஸ்து ஜென்ரலாக எப்படி இருக்குன்னு நான் மிக்ஸ் பண்ணி தான் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களையும் நான் சொல்லுவேன். அந்த அனுபவத்தையும் நான் சேர்த்து தான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி சென்னை கேகே நகர்லேருந்து ஒருத்தர் வந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். ஒரு ஆண் நபர் தான் தொடர்பு கொண்டு பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, சார் எனக்கு சென்னையில் வந்து 3 வீடு என்பது இருக்குது, 2 வீடு என்பது வாடகை என்பது விட்டுருக்கிறேன், ஒரு வீட்டில் தான் நான் இருக்கிறேன் இப்போதைக்கு கேகே நகரில். அது வந்து கொஞ்சம் வாஸ்து கொஞ்சம் பார்க்க வாங்க சார், ஏன்னா கொஞ்சம் முக்கிய இம்பார்ட்டண்டாக கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தார். வேறு எந்த விஷயத்தையும் அவர் சொல்லலை. நம்ம அங்கே டேரெக்டாக வாஸ்து பார்க்க போயிருந்தோம். முதற்கட்டமாக வந்து முன்ன ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுவேன், எந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சல்லிய தோஷம் செக் பண்ணுவேன். ஒரு இடம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்ல அமைப்பில் இருந்ததா, ஏன்னா சல்லியம் என்பது அந்த இடத்துல நிறைய நெகட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. அது நம்ம தெரியாமல் வாங்கியிருப்போம், வீடு கட்டியிருப்போம். ஆனால் அது வந்து தவறான அமைப்பில் இருந்துச்சுன்னா நம்ம சல்லிய தோஷம் பிரசனத்து மூலமாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான நிவர்த்திகள் நம்ம வந்து பண்ணலாம். வீடு கட்டிட்டோம், இப்போ எப்படி சார் நிவர்த்தி பண்ணுறது, மண்ணில் இருக்கக்கூடிய விஷயம் நெகட்டிவ் ஆப்ஜெக்ட்ஸ் ரிமூவ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நிவர்த்தி முறைகள் இருக்குது. அதை நான் பிரசனத்து மூலமாக நிவர்த்திகள் சொல்லுவேன். அது டேரெக்டாக வரும்போது அந்த விஷயம் நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம இவருடைய இடத்துக்கு நம்ம சல்லிய தோஷம் முன்னாடி வரத்துக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்தோம், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, சல்லியம் சம்மந்தப்பட்ட வகையில் தோஷம் சார்ந்த எதுவுமே கிடையாது. அப்போ அடுத்த கட்டமாக நம்ம அங்கே போயிருந்தோம். இன்னும் குறிப்பாக அவர் சொல்லியிருந்தார், அவர் ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர் தான். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சரி இது வந்து டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸு 2 BHK, தெற்கு பார்த்த ஒரு அமைப்பு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா தங்கச்சி என்பது இருந்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவங்க மனைவி 2 பொம்பளை பசங்க என்பது இருந்துருக்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன். நம்ம எடுத்து உள்ளே அங்கே போனோடனே சுற்று வட்டார வாஸ்து எப்படி இருக்குன்ட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஒரு விஷயம் என்பது தென்பட்டது. அதாவது ஜென்ரலாக வெளில பார்க்கும்போது சில விஷயம் நல்ல அமைப்பில் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சில தவறுகள் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு என்பது நமக்கு ஏற்பட்டுச்சு. நம்ம செக் பண்ணிவிட்டு அகரம் உள்ளே போனோம். என்ட்ரன்ஸ் கரெக்டாக இருக்காண்டா ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்த்தோம். தெற்கு பார்த்த அமைப்பில் தென்கிழக்கு தெற்கு சார்ந்ததில் என்ட்ரன்ஸ் உச்சப்பகுதியில் வச்சிருக்கிறாங்க. சிறப்பான ஒரு அமைப்பில் இருந்துச்சு, ஓகே. ஆனால் அடுத்த கட்டமாக உள்ளே போய் நம்ம பார்க்கும்போது முன்னாடியே சொன்னதுதான் டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸு, தென்மேற்கில் ஒரு 2 BHK சொல்லியிருந்தேன். அது தென்மேற்கில் ஒரு பெட்ரூமு, வடகிழக்கில் ஒரு பெட்ரூம் என்பது இருந்தது. வடகிழக்கில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரூமில் தங்கச்சி என்பது அவங்க தங்கிட்டு இருக்கிறாங்க. தென்மேற்கில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் பெரியவங்க, அவங்க அப்பா அம்மா என்பது தங்கிட்டு இருந்துருக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மற்ற விஷயங்கள் கீழே ஏதாவது ஒரு கிச்சன் ஒன்று வச்சுருந்துருக்காங்க நார்த் வெஸ்ட்டில், அதுவும் கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது படிக்கட்டு ஸ்டேர் கேஸு மேலே போகிறதுக்கு, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு தெற்கு பார்த்தாமே உள்ளே போனோடனே கரெக்டாக மேற்கு மத்திய பகுதியில் ஒரு ஸ்டேர் கேஸ் அமைப்பு மேலே என்பது போய் கொண்டு இருக்கக்கூடிய தருவாயில் இருந்தது. நம்ம போய் பார்த்தோம். உள்ளே போனோடனே நம்ம எடுத்த கேள்வி, முதல் கேள்வி, கணவன் மனைவி இடையில பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டுச்சா சார், திருமணம் ஆகலே ப்ராப்ளம் கொடுத்துருக்குமே என்றுமே சொல்லிடணும். ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சார் இப்போ தற்சமய சுச்சுவேஷன், அதுதான் மெயினாக நான் இது வந்திருக்கிறேன். திருமணமாகி 7 வருடம் என்பது ஆகுது. திருமணமாலே பிரச்சனை தான், தற்காலிக பிரிவுகள் அடிக்கடி நிறையா தான் ஏற்பட்டுருச்சு. இப்போ கூட மனைவி என்பது வீட்டில் இல்லை, அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தார். இது நம்ம எதன் அடிப்படையில் சொன்னோன்னா, வெளியிலேருந்து பார்க்கும்போதே சில விஷயங்கள் தென்பட்டது. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கில் கீழே இருக்கக்கூடிய மாடல் போலே மேலேயும் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் தென்மேற்கில் ஒரு பெட்ரூம் இருந்தது. தென்மேற்கு இருக்கக்கூடிய பெட்ரூமில் கரெக்டாக அந்த தென்மேற்கு இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் ஒரு என்ட்ரன்ஸ் வச்சு தென்மேற்கில் ஒரு பால்கனியுமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பால்கனி அந்த பகுதியில் வரலாமா? கொஞ்சம் வரவே கூடாது. தென்மேற்கில் ஒரு ரூம் போட்டாலும் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி சில பேர் வச்சிடுறாங்க. டோட்டலாக தென்மேற்கு என்பது நெகட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் வரக்கூடிய விஷயங்கள், எலக்ட்ரான் சம்மந்தப்பட்ட ஆதிக்கம் என்பது இருக்கும், எல்லாமே நெகட்டிவிட்டி சம்மந்தப்பட்டது தான். அதாவது தென்மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே இருக்கக்கூடாது, விண்டோவே அந்த கார்னரில் வரக்கூடாது, இது போல் பல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா போதுமான வரைக்கும் அந்த பகுதியை வந்து தடுத்து இருக்கணும். ஏன்னா அந்த படிக்கட்டு அங்கே வரணும், உயரமான விஷயங்கள்லாம் அந்த தென்மேற்கில் வரணும்னு சொல்கிறாங்கன்னா இந்த நெகட்டிவிட்டி தடுப்பதற்கான ஒரு அணுகுமுறை தான். ஆனால் இந்த வீட்டில் பொறுத்த வரையில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தென்மேற்கில் கரெக்டாக பால்கனி மாரி ரெடி பண்ணி ஃபுல்லாகவே அங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இவங்க கணவன் மனைவி என்பது கிட்டத்தட்ட 7 வருஷமாக அங்கே அந்த ரூமில் தான் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வாஸ்து பார்த்து தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லா விஷயம் வாஸ்து அவங்க முழுமையாக தெரியாது, முக்கியமான விஷயம்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு இன்ஜினியர் கிட்ட நீங்கள் வந்து வாஸ்து பார்த்து நம்ம பிளான் போட்டிருந்தாலும் ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கிட்ட நீங்கள் வந்து இப்போ ஒரு ஐடியா கேட்டுக்கிறது, ஃபைனல் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பிளானை நம்ம போடுவோம், நம்ம வந்து கன்சல்டேஷன் தனிப்பட்ட முறையில் பிளான் எடுத்து கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுப்போம். எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை வேறு ஏதாவது ஆல்ரெடி போட்டுட்டோம், பிளான் போட்டுட்டோம், ஒரு தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் தேவையில்லாம் நம்ம தொடர்பு கொண்டு பேசலாம். அப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம வந்துருவோம். அப்போ நம்ம கீழே இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கரெக்டு தான். ஒரு பெட்ரூம் தென்மேற்கு வடகிழக்கு பெட்ரூம், 4 கார்னர்ஸில் பெட்ரூம் வரலாம். தென்மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு எல்லாமே வரலாம். ஆனால் யாரை எந்தெந்த படுத்து உறங்கணுன்ற விஷயங்கள் இருக்குது. வடமேற்கு இருக்கக்கூடிய பெட்ரூமில் திருமணமாக ஆகாதவங்க படுத்து உறங்கலாம். ஏன்னா மற்றவங்க வயசானவங்க அந்த இடத்துல படுக்கக்கூடாது. வடகிழக்கில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் சின்ன பசங்க வயசானவங்க படுத்து உறங்கலாம். தென்மேற்கில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் குறிப்பாக வயசானவங்க வீட்டில் பெரியவங்க படுத்து உறங்கலாம். இல்லை கணவன் மனைவி திருமணம் அந்த குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த வீட்டு தலைவன் தலைவி படுத்து என்பது தென்மேற்கில் உறங்கலாம். இல்லைன்னா தென்கிழக்குலேயும் வந்து படுக்கலாம் ரெண்டாம் பட்சமாக. இது போன்ற பல விஷயங்கள் இருக்குது. கிச்சனை வந்து வடமேற்கில் இருந்துச்சு அங்கே கீழே சொல்லியிருந்தேன். தென்கிழக்குலேயும் கிச்சன் இருக்கலாம். தெற்கு பார்த்ததில் தென்கிழக்கில் வைக்க முடியாது, அதனால் வந்து வடமேற்கில் வச்சுருக்காங்க. ஓகே. அதே போல் கீழே வந்து அதுக்கான அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் கீழே வந்து ஒவ்வொரு தென்மேற்கு வடகிழக்கில் 2 ரூம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதியில் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காங்க. வாசல் அமைப்பு, ஜன்னல் அமைப்பு அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் முதற்கும் எல்லாமே உச்ச பகுதியில் கரெக்டாக வச்சிருக்காங்க. ஓகே. ஆனால் இதில் இருக்கக்கூடிய தவறு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தென்மேற்கில் பால்கனி அமைப்பு ஒரு விஷயம் தவறில் இருந்துருச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த இடத்துல பூஜை ரொம்ப கீழே வைக்கல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் தவறு தான். நீங்கள் எத்தனை மாடி 2-3 மாடி நீங்கள் பில்டிங் கட்டியிருந்தாலும் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் பூஜை அமைப்பு என்பது இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் வச்சுட்டு இருக்கிறாங்க தென்மேற்கில் இருக்கக்கூடிய ஒரு அறையில். அது தவறான ஒரு அமைப்பில் என்பது இருந்தது. அதையும் நம்ம பார்த்தோம். மற்ற அமைப்புகளில் என்ன விஷயம் இருந்துச்சுன்னா, இன்னொரு விஷயம் நான் பார்த்துருந்தேன். அந்த கரெக்டாக அந்த உள்ளே நான் போனவொடனே எப்போதுமே காம்போஸ்ட்டில் நான் டிகிரி பிடிச்சி பார்ப்பேன் கரெக்டாக எப்படி அந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்றது. கரெக்டாக சவுத் ஈஸ்ட் அமைப்பில் 145 டிகிரியில் வந்து கரெக்டாக சவுத் ஈஸ்ட் சார்ந்த அமைப்பு அந்த பில்டிங் என்பது ஆங்கிள் திரும்பி இருந்தது. அதை நம்ம பார்த்து இது ஒரு விஷயம் சார், ஆங்கிளும் திரும்பி இருக்குது, தென்கிழக்கு அக்னியை பார்த்துருக்குது, குடும்பத்தில் சதா சண்டை சச்சரவு பிரச்சனையும் இருக்கும், அக்னி திசையை பார்த்துருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு ஆங்கிள் நம்ம உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு காம்பஸை வச்சு செக் பண்ணணும். சரியான வடக்கு எந்த திசையை பார்த்து பில்டிங்காக இருந்தாலும் சரியான வடக்கு, சரியான கிழக்கு, சரியான தெற்கு, சரியான மேற்கு, அது குறிப்பிட்ட இடைவெளி என்பது இருக்குது சரியான வடக்குக்கு. அந்த அதெல்லாம் இது நிறைய எக்ஸப்ஷன்லாம் இருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் டீட்டெயிலாக பார்க்கும்போது இந்த விஷயங்கள் தெரியும். அப்போ எல்லாமே கரெக்டான அமைப்பில் இருந்தாலும் இது வந்து தென்மேற்கு பாதிப்பு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அங்கே தான் படுத்து உறங்குறீங்க. அதை நம்ம சின்ன சேஞ்சஸ் என்பது நம்ம சொல்லிக் கொடுத்தோம். அதே போல் அது பண்ணுறன்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாரு. அதே போல் அந்த டிகிரியும் கொஞ்சம் மாறி இருக்குது, அதுவும் தற்சமயத்தில் சில நிவர்த்திகள் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதை நான் பார்த்துட்டு கரெக்டாக ஒரு 8 மாதம் கழிச்சு நம்ம மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினார். இப்போ வேறு விஷயத்துக்காக தொடர்பு கொண்டு பேசினா அதே போல் நான் உங்களுக்கு பேர் வந்தீங்க சார், 7 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நீங்கள் வந்து பார்த்து கொடுத்தீங்க, கணவன் மனைவி பிரச்சனை தான் இப்போ எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்து கொடுத்துட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் சில அந்த பால்கனி அமைப்பெல்லாம் சில விஷயம் சேஞ்சஸ் பண்ணேன். உடனடியாக எல்லாமே மன வாழ்க்கை சார்ந்த வகையில் நல்லா நல்லபடியாக போயிட்டுருக்கு சார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. மற்ற விஷயத்துக்காக நான் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, வாஸ்து என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்குது. சரி, எல்லாம் தான் நான் எல்லாமே வாஸ்து பார்த்துட்டேன்ற மாதிரி இப்போ ஒரு ஒப்பீனியன் போயிடக்கூடாது. ஒரு பிளான் வந்து பில்டர்ஸ் கிட்ட வாங்கிட்டீங்கன்னா தனிப்பட்ட ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் கேட்டு பண்ணணும். வாஸ்து என்பது நேரடியாக வந்து பார்க்கும்போது பல விஷயத்துக்கு நம்ம தீர்வு என்பது சொல்ல முடியும். உங்களுக்கு தேவை ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் தான், அது நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம பல இடத்துக்கு நம்ம போய் பார்த்துருக்குறோம். நம்மளோட அனுபவத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னா அதுக்கான நிவர்த்திகளும், ஒரு பூட்டு இருக்குன்னா பூட்டுக்கான சாவி இருக்கணும். எல்லாமே இடிச்சிட்டு தான் உடச்சிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. தற்காலிக நிவர்த்திகள் நம்மளுடைய காஸ்மிக் வாஸ்து சொல்யூஷன் மூலமாக பண்ணி கொடுக்குறோம். டேரெக்டாக வந்து பார்க்கும்போது தான் தெரியும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம நேரடியாக பல இடத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அப்ராடுக்கு பல இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கிறோம். இன்னும் வந்து இந்த ஆன்லைன் மூலமாகவும் நம்ம வந்து ஃபோன் கன்சல்டேஷன் மூலமாக வாஸ்து என்பது கொடுத்துட்ருக்குறோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, ஆஸ் வாஸ்து வகுப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது சார்ந்த என்ன ஒரு விளக்கங்கள் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோடய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லையும் இந்த வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.